அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டம், சிரமம், வேதனையில், அவமானத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இவை அனைத்தும் விலகக்கூடிய அற்புதமான தருணமாக குரு பகவானின் உச்சம் அமைந்திருக்க போகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மிக பெரிய அளவில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய உச்ச பயிற்சியானது அதிரடியான மாற்றத்தையும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வருவதோடு நல்ல செய்தி கிடைக்கும் அற்புதமான வேளையாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் நிச்சயம் மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இல் வலம் வருகிறார். இந்த தருணத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்று 6ஆம் இடத்திற்குள் சென்று அக்டோபர் 18ஆம் தேதி முதல் நவம்பர் 18ஆம் தேதி வரை உச்சம் பெற்ற அமைப்பிலும், அதற்கு பிறகு அங்கு வக்ரகதியில் திரும்பி பிறகு பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் மாதத்தில் மீண்டும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்கிறார். அதற்கு பிறகு மார்ச்சில் வக்ர நிவர்த்தி பெற்று மீண்டும் 2026 ஜூன் மாதத்தில் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அமோகமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகுவதோடு கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது, ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய அவர் உச்சம் பெறுவது உறுதியாகவே மிக சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவை விலகும். மறைமுகமாக அல்லது சூழ்ச்சியாக பல்வேறு வகையான சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிக்கல்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அற்புதமான வாய்ப்பை சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானினுடைய பார்வை பல இடங்களை வலுப்படுத்துகிறது. 2, 10, 12 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குடும்பதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் அவை அனைத்தும் விலகி மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்ப்பதால் பல வகையில் தொழில் ரீதியான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எந்த தொழிலாக இருந்தாலும் உறுதியாகவே நல்ல செய்தி கிடைக்கும் அற்புதமான வேலையாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறார். விரயஸ்தானத்தை பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே சுப விரயங்களாக அமைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கிறபடி வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் முதலீடுகளாக மாறக்கூடிய சந்தர்ப்பமும் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குடும்பத்தில் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான வீண் விரயங்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை நிறைய செலவுகளும் சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் பல மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகளும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். இது மட்டுமல்லாது குரு பகவான் குடும்பஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பல சுப நிகழ்வுகள் திட்டமிடுதலை காட்டிலும் மகிழ்ச்சிகரமாக அமைவதால் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் அதிகமாக குடும்பத்தில் சந்திக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் விலகி மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமையும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். குருவின் சுப பார்வை உறுதியாகவே தொழில் ஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அனைவரின் ஒத்துழைப்பும் சாதகமாக இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூடும். அவநம்பிக்கை அனைத்தும் விலகும். புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைவாக உண்டு. குரு பகவான் உச்சம் பெறுவதால் அன்றாட பணிகளை அற்புதமாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பாராத சில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் கும்பராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ரூணரோக சத்துருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் இருப்பதால் மறைமுக எதிர்ப்புகள், தொல்லைகள், தொந்தரவுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். பிரபல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு கையெழுத்தாகக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக பிரம்மாண்டமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு தொழில் ரீதியாக அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழிற்சாலை விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல திட்டங்களை மிகவும் சிறப்பான முறையில் கும்பராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனுக்கே குருவாகவும் ஆசானாகவும் இருப்பவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் அபரிவிதமாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அலைந்து திரிந்தாமல் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் விரைவாக எளிதில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அடுத்தடுத்து உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை சரியான முறையில் பயன்படுத்தி அரசியல் சார்ந்த பணிகளிலும் அதிரடியான மாற்றத்தையும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் உறுதியாக பெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் முடிவுகளை எடுப்பதால் பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் சிறப்பான முடிவுகளை எடுப்பதோடு மட்டுமல்லாது அரசியலில் இருக்கக்கூடிய பல குழப்பமான நிகழ்வுகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அற்புதமான வேலையாகவும் உறுதியாகவே அமைய போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் இருப்பதால் மாணவர்களின் கல்வியில் நிறைவான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானின் சுப பார்வை தொழில் ஸ்தானத்திலும் விரயத்திலும் பார்ப்பதால் வீண் விரயங்கள் கட்டுக்குள் வருவதோடு கடன் சார்ந்த நெருக்கடிகள் நிச்சயமாக மாறும் தருணமாக அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் அபரிவிதமான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அது மட்டுமல்லாது தவறாமல் அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும்.